Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் நான்காம் இயலுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நூலின் ஆசிரியர் யார்? நான் வந்து கொஸ்டின் சொல்லும் போதே ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் கரெக்டாக இருந்தால் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் உங்களோட பேர் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, வாங்க ஆன்சர் பார்த்துலாம். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் நீலமணி அவர்கள். செகண்ட் கொஷின், காஸ்மிக் ரேஸ் தமிழ்ச்சொல் என்ன? காஸ்மிக் ரேஸ் என்னும் கலைச்சொல்லுடைய தமிழ்ச்சொல் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் விண்வெளி கதிர்கள். போன டைம் நடந்த எக்ஸாமில் உங்களுக்கு இது கேட்டிருப்பாங்க, வைல்ட் வின்றது. ஸோ வந்து கலைச்சொல்லாக ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. காஸ்மிக் ரேஸ் என்னும் தமிழ் சொல் வந்து க விண்வெளி கதிர்கள் அப்படின்றத சரியான பதில். தேர்ட் கொஸ்டின், நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே, இது யாருடைய கூற்று? அதாவது இது பாடல் அடிகள், கவிதை வரிகள்னு சொல்லலாம். யார் எழுதியது? நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே யாருடைய கூற்றுன்னு பார்க்கலாம். Answer Bharathiyar. Next question, முகம் தெரியா நபரிடையே இனம் புரியா உறவு முறை பாடல் வரிகள் ஆசிரியர் யார்? முகம் தெரியா நபரிடையே இனம் புரியா உறவு முறை, அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா இது வந்து ஃபேஸ்புக்கை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா டெபரோ ஃபர்னாந்து அப்படின்றவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதை சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து முகம் தெரியா நபரிடையே அப்படின்னா முகம் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து யார் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது ஒரிஜினல். ஓகேங்களா? அப்படி இருக்கவங்க கிட்ட வந்து இனம் புரியா ஒரு உறவு முறை நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, பேசுகிறாங்கன்னு சொல்லி சொல்லி எழுதியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. மாளாத காதல் நோயாளன் போல் இவ்வடிகளின் ஆசிரியர் யார்? மாளாத காதல் நோயாளன் போல் இந்த அடிகளுடைய ஆசிரியர் யார்? Answer Kulasekara Alvar. Answer Kulasekara Alvar. Next question, உனதருளை பார்ப்பேன் அடியேனே யாரிடம் யார் கூறியது? உனதருளை பார்ப்பேன் அடியேனே யாரிடம் யார் கூறியது? ஆன்சர் பார்க்கலாம். இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் கூறியது. குலசேகர ஆழ்வார் தான் என்ன பண்ணுவார், இறைவன் கிட்ட நான் வந்து நீ என்னதான் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நான் உன்னோட அருளை தான் பார்த்துட்டு இருப்பேன். அதுதான் இந்த பொருள். ஓகேங்களா? உனது அருளை அப்படின்னா உனது அருளை. ஓகேங்களா? அப்போ உனது அருளை பார்ப்பேன் அப்படின்னா உனது அருளை தான் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன், உன்னோட அடியன் தான் நான் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு அற்புதமான வரிகளை பாடியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஷின், அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார், இது எந்த வகையான வலுவமைதி? வலுவமைதியிலே வகைகள் இருக்கு, அதில் இது எந்த வகையான வலுவமைதி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கால வலுவமைதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? பதில் பாருங்க, பதில் வந்து கால வலுவமைதி. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து கால வலுவமைதி அப்படின்றது எப்படின்றத பார்த்துலாம். எப்படி அப்படின்னா அமைச்சர் நாளை விழாவிற்கு வருவார் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? வருவார் அப்படின்றத எதிர்காலத்துக்குரிய உங்களுக்கான வார்த்தை. ஆனால் இந்த இடத்துல வருகிறார்னு கொடுத்துருக்காங்க. வருகிறார் அப்படின்னா அது நிகழ்காலம். ஓகேங்களா? ஸோ வந்து கிரு, இந்த வருகிற கிரார்னு இருக்குல்ல, இதில் இருக்கக்கூடிய கிரு அப்படின்றது நிகழ்காலத்துடையது. ஓகேங்களா? வருவார்னு இருக்கும்ல, அதில் நடுவில் இவ்வுன்னு வரும். அந்த இவ் அப்படின்றதா வந்து எதிர்கால இடைநிலை. ஸோ வந்து இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? வலு அமைதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வலுனா தவறுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ தவறாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு வார்த்தை தவறாக இருக்குது, வருகிறார் அப்படின்றது தவறாக இருக்குது, வருவார்னு இருக்கணும். ஸோ வந்து இது காலத்தை குறிக்கக்கூடியது. ஸோ காலத்தை குறிக்கக்கூடியது அப்படின்றதுனால, ஏன்னா நாளைன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, காலத்தை குறிக்கக்கூடியதுனால இது கால வலுவமைதி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். இதில் இரண்டு கூற்றுகளை எந்த கூற்றானது சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஆ அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? ஏன்னா இலக்கண முறை கூட பிழை இல்லாமல் பேசுறது தான் வளாநிலை. ஓகேங்களா? பிழையோட பேசினா அதுக்கு பேர் என்ன? வலுநிலை. ஓகேங்களா? வலுன்னு வரணும். ஓகேங்களா? வலுநிலைன்னு வரணும். ஏன் வலுநிலை? இப்போ தான் பார்த்தோம். வலு அமைதின்னு என்னது? பிழையோட பேசாது. ஓகேங்களா? மிஸ்டேக்கோட இருக்கிறதா வலு. வளாநிலை அப்படின்னா மிஸ்டேக் இல்லாமல் இருக்கிறதா. அப்போ பிழையின்றின்னு வந்தால் வளாநிலை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிகளை கொடுத்துட்டு இதை என் இது வந்து எந்த நூல் இதன் இருக்கிற இதைன்னு இருக்கு, இது தவறு. ஓகேங்களா? இது எந்த நூலின் அடிகள்? கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. இது எந்த நூலின் அடிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அகநானூறு. இதில் வந்து எந்த நகரை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா கரூரை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? கருவூர்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் இப்போதைக்கு கரூர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நகரம். ஓகேங்களா? அதாவது வந்து பேருந்து கட்டுமானத்துக்குலாம் புகழ்பெற்ற இடம்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லை, சேரர்களோட தலைநகரம், இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது கரூருக்கு. ஓகேங்களா? சரி பாருங்கள். கடும் பகட்டு யானை அப்படின்னா யானை இருக்கும் பார்த்தீங்களா, நல்ல பகட்டு யானைகள். அது இல்லாமல் நெடுந்தேர் அப்படின்னா நெடுமையான பெரிய தேர். ஓகேங்களா? ஏன்னா இந்த இதோட ப பாடல் அடிகளை பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணாது, இது வந்து அங்கே போகும்போது நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? கண்டிப்பாக குழப்பதுக்கு வாய்ப்பில்லை. ஓகேங்களா? பார்த்துடலாம். நெடுந்தேர் அப்படின்னா பெரிய தேர். ஓகேங்களா? நெடுமையான தேர் அப்படின்னு அர்த்தம். ஸோ பெரிய தேர். அப்போ வந்து கடும் பகட்டு யானைனா நம்மளுக்கு பயத்தை தரக்கூடிய ஒரு யானை. அது இல்லாமல் நெடுமையான தேர். ஓகேங்களா? இந்த நெடுமையான தேர், அது இல்லாமல் ரெண்டையும் இருக்கக்கூடிய, ஓகேங்களா, அதாவது யானை தேர் இந்த ரெண்டும் இருக்கக்கூடிய திருமாவியல் நகர் அப்படின்னா என்னென்னா அவ்வளோ செல்வம் செழிப்பு இருக்கக்கூடிய ஒரு நகர் தான் எதுனா கருவூர். ஓகேங்களா? இந்த கருவூர் வந்து யாருடையது முன்துறை அப்படின்னா யாருக்கு வந்து இதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சேரர்களுடைய செல்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு துறையாக இருந்தது. ஓகேங்களா? அதுதான் முன்துறை. ஓகேங்களா? சேரர்களின் செல்வங்கள் நிறைந்த ஒரு துறையாக இந்த கருவூர் வந்து அப்போது இருந்தது அப்படின்றது. அப்போ வந்து இந்த அடிகளை கொடுத்துட்டு எந்த மா மன்னரை பற்றியோ இல்லை வந்து எந்த மூவேந்தர் பற்றி கூறுதுன்னு கேட்டாலும் சேரன்றது நமக்கு தெரியணும். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து யானை அப்படின்னு வந்தாலும் கரூர்னு வந்தாலும் கண்டிப்பாக சேரர் தான். ஏன் சேரர்னு சொல்கிறோம்? ஏன்னா கரூர்ன்றது சேரர்களுடைய தலைநகரம். ஓகேங்களா? வஞ்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அகநானூறு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். கீழ்கண்ட கூற்று, கூட்டுன்னு இருக்கு, இங்கே கீழ்கண்ட கூற்றுன்னு வரும். ஓகேங்களா? கீழ்கண்ட கூற்று சரியா தவறா? ஹாக்கிங் கலீலியோவின் இறந்த நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனின் பிறந்த நாளில் இறந்தார். அதாவது வந்து இது வந்து எதிர்ச்சியாக நடந்த நிகழ்வாக இருந்தாலும் இதில் அறிவியலில் முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொடுத்துருப்பாங்க அந்த பாக்ஸ் கொஷின். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்றானது சரியா தவறா? ஹாக்கிங் வந்து கலீலியோவின் இறந்த நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனோட பிறந்த நாளில் வந்து இறந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக சரிதான். ஓகேங்களா? ஏன்னா கலீலியோவோட இறந்த நாள் அன்றைக்கி தான் என்ன பண்ணியிருப்பார், ஹாக்கிங் அவர்கள் பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஐன்ஸ்டீனோட பிறந்த நாளில் தான் அவர் வந்து இறந்திருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். சாரி, இங்கே வந்து தவறுன்னு கொடுத்துருக்காங்க, கூற்று வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் யார்? கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர். இது வந்து உங்களுக்கு பாக்ஸ் கொஷினில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம்னா ஜான் வீலர் என்பவர் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இந்த இடத்துல வீலர் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு மார்டிமர் வீலர் பற்றி ஞாபகத்துக்கு வரணும் இல்லையா? ஏன்னா மார்டிமர் வீலர்ன்றவர் யார்? சிந்துவெளியை ஆய்வு செஞ்சவர். ஓகேங்களா? எந்த ஆண்டு வருகை தந்தார் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எந்த ஆண்டு வீலர் வந்து சிந்துவெளிக்கு வருகை தந்து அதை ஆய்வு செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டில் முன்னூற்றறுபது பாகை அரைவட்ட வானத்திரையை அமைத்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் முந்நூற்றறுபது பாகை அரைவட்ட வானத்திரையை வந்து அங்கே நிறுவியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகம் சென்னையில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சென்னையில் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கோட்டூர்புரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் கொஷின், ஆர்தருபு என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆர்தருபு என்னும் சொல்லின் பொருள் தருக. ஆர்தருபு என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஆர்தருபுனா என்ன அர்த்தம் அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தது. ஒரு காலத்தில் வந்து பூமி உருவாகிறதுக்கு இந்த ஸ்டெப்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நிறைய அப்படியே பனியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி அதிகமாக வர, மழை அதிகமாக பெய்யறனால அப்படியே வெள்ளத்திலேயே தொடர்ந்து மூழ்கி இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் உயிரினங்கள் தோன்றுச்சுன்னு இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து இந்த பரிபாடலில் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் ஆர்தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஓகே, நெக்ஸ்ட்டு விசும்பின் ஊழி ஊழ் ஊழ் செல்ல இந்த அடிகள் எந்த நூலின் அடிகள்? விசும்பின் ஊழி ஊழ் ஊழ் செல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிகளை கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இது வந்து எந்த நூலோட அடிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பரிபாடல். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா பரிபாடல். இது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா விசும்பு அப்படின்னா வானம்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய வானம் ஊழி ஊழ் ஊழ் செல்ல அப்படின்னா வந்து ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. அப்படி வானம் தோணுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊழி நிறைய காலங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி ஊழ் ஊழ் அப்படின்னா முறைகள்லாம் நிறைய மாறி, ஊழ்னா முறைன்னு அர்த்தம். ஓகேங்களா? நிறைய முறைகள், அதாவது தொடர்ந்து வந்து வெயில் அடிக்குதோ, தொடர்ந்து மழை பெய்யுதோ, தொடர்ந்து பனி பெய்யுதோ, இந்த மாதிரி ஊழ் முறைகள்லாம் செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி தான் நம்மளோட உலகமானது தோற்றுவிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பரிபாடல் சொல்லும். ஓகே, பாருங்கள். பரிபாடலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பாடலில் கொடுத்துருப்பாங்க. அது யாருன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் கொஷின், வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால், இது யாருடைய கூற்று? வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால், இது யாருடைய கூற்று அப்படின்னா குலசேகர ஆழ்வாருடைய கூற்று. ஓகேங்களா? அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து எனக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, நான் மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காமிக்கும் போது அந்த இடத்துல வாளில் வச்சு என்ன பண்ணுவாங்க, அறுத்து தான் மருந்து போடுவாங்க. மருத்து அறுத்து ஏதாச்சும் ஒரு சிவியர் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அறுத்து மருந்து போடுவாங்க. அப்படி மருந்து போடும்போது நம்ம மருத்துவன் கிட்ட கோவப்பட மாட்டோம். ஏன்? ஏன்னா அவர் நம்ம உடம்ப சரியாக்கிறதுக்கு தான் அவர் வந்து அந்த மாதிரி பண்ணுறாருன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி தான் வந்து கடவுளும் அப்படின்ற மாதிரி இவர் இந்த இடத்துல அவர் சொல்லியிருப்பார். நம்மளுக்கு இது மட்டும் தெரிஞ்சால் போதும். வாளால் அறுத்து சுடினும். ஓகேங்களா? நீங்கள் வாளாலேயே அறுத்து எனக்கு மருந்து போட்டாலும் மருத்துவன் பால் வந்து என்ன பண்ணுவேன், நான் காதல் தான் கொள்வேனே ஒழிய அவரை வெறுக்க மாட்டேன். ஓகேங்களா? ஸோ வந்து அப்படி சொன்னவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? சீன நாட்டில் சுவன்சுவன் நகருக்கு ஐநூறு கல் வடக்கே காண்டன் என்னும் துறைமுக நகர் உள்ளது. இந்திய பேரரசரான குட்லை கானின், குப்லாய் கான்னு வரும். ஓகேங்களா? குப்லாய் கான் இந்த இடத்துல வந்து மிஸ்டேக்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. குப்லாய் கானின் ஆணையின் கீழ் சிவன் கோவில் ஒன்று கட்டப்பட்டது. ஓகே, அடுத்தது பார்த்தோம், அந்த சிவன் கோவிலில் பல்லவர் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று கூற்றுகளில் வந்து எந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சீன நாட்டில் சுவன்சோ நகருக்கு ஐநூறு கல் வடக்க காண்டன் எனும் துறைமுக நகர் உள்ளது. செகண்ட், இந்திய பேரரசரான குப்லாய் கானின் ஆணையின் கீழ் சிவன் கோவில் ஒன்று கட்டப்பட்டது. தேர்டு வந்து அந்த சிவன் கோவிலில் பல்லவர் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டன. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா அனைத்தும் தவறு அப்படின்றத ஆன்சர். ஓகேங்களா? ஏன் அனைத்தும் தவறுன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சீன நாட்டில் வந்து காண்டன் நகருக்கு பக்கத்தில் தான் சூவன்சோன்றது ஒரு துறைமுக நகர். ஓகேங்களா? ரெண்டு இடத்தையும் மாற்றி கொடுத்துருக்காங்க. செகண்டாக அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது இந்திய பேரரசர்னு கொடுத்துருப்பாங்க, இது தவறு. சீன பேரரசர் குப்லாய் கான் அப்படின்னு வரணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல்லவர் கால சிற்பம் கிடையாது, சோழர் கால சிற்பம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இதுவும் தவறு தான். ஓகேங்களா? அப்போ மூன்று கூற்றுகளும் தவறான கூற்று. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பெப்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ரோபோ பற்றியோ ஒரு இது பற்றியோ கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது உலக அளவில் விற்பனையாகும் ஒரு ரோபோ. அது வந்து அந்த பெப்பர் பற்றியே எந்த கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. செகண்ட் கூற்று, இது மனிதர்களின் முக பாவனைகளில் இருந்து உணர்வுகளை புரிந்து கொள்ளும் அளவுக்கு இன்னும் மேம்படுத்தப்படவில்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது வரவேற்பாளராகவும் பணியாளராகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதை உருவாக்கிய சாஃப்ட் வங்கி சீனாவில் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இதில் எந்த கூற்றானது சரின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எந்தெந்த கூற்றுகள், ஓகேங்களா? எந்த கூற்றுன்னு சொல்கிறத விட எந்தெந்த கூற்றுகள், ஓகேங்களா? இரண்டு கூற்றுமே சரியா, இல்லை மூன்று கூற்றும் சரியா, இல்லை ஒன்று இரண்டு சரியா, ஒன்று மூன்று சரியா, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் ஒன்று மட்டுமே சரி. ஓகேங்களா? ஏன் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மனிதர்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மேம்படுத்திட்டாங்க. ஓகேங்களா? இன்னொன்று இதோடைய சாஃப்ட் வங்கி வந்து ஜப்பானில் இருக்குது, சீனாவில் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பத்தொன்பதாவது கேள்வி, மூச்சு திணறலுக்கு போடப்படும் ஊசி எது? இது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இடையில வந்து ஒரு பேச்சுவார்த்தை மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பேஜ் நம்பர் எழுபத்தி எட்டில் இருக்கும். ஒளிப்பட கருவியில் செயற்கை நுண்ணறிவுன்ற தலைப்புக்கு மேலே இருக்கும், ஒரு நாலாவது லைனுக்கு மேலே இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து மூச்சு திணறலுக்கு போடப்படும் ஊசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு உரையாடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா டெரிஃப்ளின் ஊசி தான் மூச்சு திணறலுக்கு போடப்படும் ஊசி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, எந்த கூற்றானது சரி?
ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய ரோபோ வாட்சன் சில நிமிடங்களில் இரண்டு கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. செகண்டு, வேர்ட்ஸ்மித் அப்படின்றது ஒரு ரோபோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு கூற்றுமே வந்து தவறு தான். ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வேர்ட்ஸ்மித் அப்படின்றது வந்து ஒரு ரோபோன்னு சொல்கிறத விட அது ஒரு எழுத்தாளின்னு சொல்லலாம். ஓகேங்களா? எழுத்தாளின்னு சொல்கிறதா வந்து அதுக்கு பொருத்தமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இது வேர்ட்ஸ்மித் என்பது ஒரு எழுத்தாளி. ஸோ அந்த கூற்று தவறு. முதல் கூற்று ஏன் தவறுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய ரோபோ கிடையாது. வாட்சன்றது வந்து ஒரு ரோபோ கிடையாது, அது ஒரு கம்ப்யூட்டர். ஓகேங்களா? ரோபோன்றது ஒரு நுண்ணறிவு பொருத்திய பொருத்தப்பட்ட ஒரு கணினி, செயற்கை நுண்ணறிவு கணினி அப்படின்றதான் வாட்சன் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த இடத்துல வந்து ரோபோ அப்படின்ற வார்த்தை வந்து கரெக்டாக இருக்காது. ஓகேங்களா? அதாவது ரோபோ அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதை விட நம்ம அந்த இடத்துல வந்து செயற்கை நுண்ணறிவு கணினின்னு வந்தால் தான் அது கரெக்டான வேர்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அப்போ இரண்டு கூற்றுகளும் தவறு. ஓகே, இப்போ இருபது கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இருபது கொஷின் முடிஞ்சிருக்கும். இப்போ இருபத்தொன்னாவதுலேருந்து இருபத்தஞ்சாவது கொஷின் வரைக்கும் நம்ம எப்பயுமே ஓரலாக கேட்போம்ல, அந்த மாதிரி வந்து இந்த லெசன்ஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கொஷின் கேட்போம். ஓகேங்களா? தெரியாதவங்க அதை தெரிஞ்சுக்குவீங்க, தெரிஞ்சவங்க அதை ரிவைஸ் பண்ணிக்குவீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இந்த இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை தான் கேட்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இருபத்து ஒன்றாவது கேள்வி. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ராவண காவியத்தின் தலைவன் யார்? ஓகேங்களா? ஒரு காவியம் அப்படின்னா இப்போ கம்பராமாயணம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தலைவர் இருப்பார். அது மாதிரி ராவண காவியத்தின் தலைவர் யார்? அது ஃபர்ஸ்ட் கொஷின். இரண்டாவது கேள்வி, தசரதனின் தலைமகன் யார்? தசரதன். ஓகேங்களா? தசரதனின் தலைமகன் யார்? அடுத்தது இருபத்து மூன்றாவது கேள்வி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, ராவணனின் மனைவி யார்? ராவணனின் மனைவி யார்? இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன்னா நமக்கு ராவண காவியம் உங்களுக்கு சிலபஸில் இருக்கும். ஸோ வந்து அது சார்ந்து இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஜனகனின் மகள் யார்? சனகன் அப்படின்றவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா? இந்த ஸ்பெல்லிங் கூட எழுதுறேன் பாருங்கள். சனகன், சனகனின் மகள் யார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இருபத்தி நான்காவது கேள்வி. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கேள்வி. இருபத்தஞ்சாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராமனின் தந்தை யார்? ஓகேங்களா? இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ராமனின் தந்தை யார்? ஓகேங்களா? ஓகே, இப்போ அஞ்சுக்கும் நான் ஆன்சர் சொல்கிறேன். கரெக்டாக கெஸ் பண்ணிக்கிங்களான்னு பார்த்துட்டு இருபத்தஞ்சுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். இருபத்தொன்னாவது கேள்வி, ராவண காவியத்தின் தலைவன் யாருன்னா ராவணன் தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, தசரதனோட தலைமகன் யாருன்னா ராமன். ஓகேங்களா? தசரதனுடைய தலைமகன் ராமன். அடுத்தது ராவணனின் மனைவி பெயர் என்னன்னு கேட்டுப்போம். ராவணனுடைய மனைவி பெயர் என்னன்னா வண்டார் குழலி அப்படின்றத சரியானது. ஓகேங்களா? வண்டார் குழலி. ஓகேங்களா? இருபத்தி நான்காவது கேள்வி, ஜனகனுடைய மகள் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீதை அவர்கள். ஓகேங்களா? சீதா அவர்களுடைய தந்தை பெயர் தான் சனகன். ஓகே, இருபத்தைந்தாவது கேள்வி பார்க்கலாம். இருபத்தஞ்சாவது கேள்வி, ராமனுடைய தந்தை அயோத்தியின் அரசர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருன்னா தசரதன் அவர்கள். ஓகேங்களா? ஓகே, இருபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வித் உங்களோட பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு தான் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.